உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் வாஸ்து பற்றி பார்ப்போம். வாஸ்துல இன்னைக்கு பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா மரங்கள் வளர்க்கிறார்கள் வீட்டை சுற்றி. அப்போது இந்த மல மரங்கள் வளர்ப்ப வளர்ப்பதினால் நிறைய வீடுகள் பிரச்சனைக்கு உள்ளாகிறது. ஒரு வீட்டில் வேப்ப மரம் வளர்த்தினால் என்ன பிரச்சனை நடக்கும்? வேப்ப மரங்கிறது ஒரு பெண் சக்தி கொண்டது. அப்போ ஒரு வீட்டில் வேப்ப மரம் வளர்த்தனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா வேப்ப மரங்கிறது சுக்கிரனை குறிக்கும், வீட்டையும் சுக்கிரனை குறிக்கும். அப்போ அந்த வேப்ப மரம் வளர வளர அந்த வீட்டினுடைய பெண்களை உடல் உபாதைகள் பிரச்சனை கொடுக்கும் மற்றும் மனநிலை பாதிக்கப்படும். அதே மாதிரி சில வீடுகளிலே வாழை மரம் வளர்க்கிறார்கள், ஈசானிய முனையில் வளர்க்கிறார்கள், அடுத்தது அக்னி முனையை வளர்க்கிறார்கள். வாழை மரங்கிறது திருவாதிரை நட்சத்திரம், அதோட ராகுடைய எனர்ஜி. சில வீடுகளிலே வீட்டினுடைய கழிவு நீர், அந்த நீர்கள் வந்து அக்னி மூலையில் ஊற்றி அந்த வாழை மரத்துக்கு தண்ணி போகிற மாதிரி நிறைய வீடுகள் வைத்திருக்கிறார்கள். அந்த வீட்டில் பாருங்க, கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதோ பாதிப்பு கொடுக்கும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஈசானி மூலை, வீட்டிற்கு எதிர் திசையில் ஈசானி பகுதியில் அந்த வாழை மரம் வளர்க்கிறார்கள். அங்கேயும் வளர்த்தக்கூடாது. அப்படி வளர்த்தணும் என்றால் அந்த வீட்டுடைய பெண்களுக்கு பாதிக்கப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில வீடுகளிலே நம்ம சமையல் அறையில் பாத்திரம் கழுவக்கூடிய சிங்கு தொட்டி தெற்சுவரில், அதாவது தென் சூற்றில் அந்த பக்கம் அமைத்து அந்த வீட்டிலுடைய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், பாத்திரங்களை எல்லாம் கழுவுறார்கள். பிறகு அந்த தண்ணீரை தெற்கு சுவரில் ஓட்டை போட்டு பைப்பு போட்டு தெற்கு சுவத்தை வெளியே வந்து பிறகு அக்னி மூலையில் வெளியே கொண்டே விடுறார்கள். எக்காரணத்தை கொண்டு நம்ம வீட்டில் தெற்கு சுவரில் ஓட்டை போட்டு கழிவு நீரை அதில் கொண்டு செல்லக்கூடாது. தெற்கு பக்கங்கிறது செவ்வானுடைய ஆதிக்கம், கழிவு நீர் தண்ணீருங்கிறது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம். அப்போ எப்பொழுதும் இந்த சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும் பகை கிரகங்கள். அப்போ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த செவுற்றில் ஓட்டை போட்டு தண்ணி கொண்டு போகும் பொழுது கண்டிப்பா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் உபாதைகள் பிரச்சனைகள் கொடுக்கும். ரெண்டாவது, அந்த வீட்டில் செல்வங்களை சேர்க்க முடியாது. தொழில் வளர்ச்சி அந்த வீட்டில் செய்யக்கூடிய ஆட்கள் தொழில் வளர்ச்சிகள் இருக்காது. அதனால் எக்காரணத்தை கொண்டு தெற்கு சுவரில் ஓட்டை போட்டு பைப்பு போட்டு அதில் கழிவு நீரை கொண்டு செல்லாதீர்கள். அவ்வாறு கொண்டு சென்றீர்கள் என்றால் அந்த வீட்டில் வளர்ச்சிகள் இருக்காது, செல்வங்கள் தங்காது. அது எப்பொழுதும் நம்ம வீட்டினுடைய கழிவு நீர், இப்போ வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கட்டுறாங்க, அது மேற்கு தென்மேற்கு ரூமில் வந்து ஒரு படுக்கறை இருந்தால் அதில் அந்த ரூமுக்கு வாய்வு முனையில், அதாவது வடமேற்கு சைடு பெரும்பாலும் அந்த வீட்டில் கட்டுகிறார்கள். அதில் ஓட்டை போட்டு எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பக்கம் கொண்டு செல்லக்கூடாது. நீங்கள் தெற்கு மேற்கு பவரம் செவுத்திலே வழியாக கொண்டு போய் பிறகு நீங்க வடக்கு கொண்டு போய் விட்டுடுங்க அந்த தண்ணியை, மிக சிறப்பாக இருக்கும். மேற்கு கழிவு நீர் தண்ணி போகலாம் என்றால் தாராளமாக போகலாம். ஏன்னா மேற்குங்கிறது சனி பகவானை பெரியது. அப்போ அந்த வழியாக நாம கழிவு நீர் கொண்டு போறதில் மிக நன்மையை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளிலே இந்த தண்ணீர் கழிவு நீர் தண்ணீர்கள் வந்து தென்மேற்கில் பகுதியில் வீட்டு ஊட்டு வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியில் பாத்ரூம் கட்டியிருக்கிறார்கள். ஸோ அவ்வாறு கட்டக்கூடாது. அவ்வாறு கட்டணம் என்றால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் யாராக இருந்தார்களா பல மாதமான பிரச்சனைகளை சந்திப்பார்கள்.
எக்காரணத்து கொண்டு அந்த மாதிரி கட்டவும் கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க், உபை நீர், அது வடக்கு பகுதியில் நீங்கள் தாராளமாக கொண்டே விடலாம். ஆனால் செப்டிக் டேங்க் ஒரு சில பகுதியில் உபரி நீர் வெளிவரும் பொழுது மேற்கு சுவரின் வழியாக ஒட்டி தெற்கு கொண்டே விடாதீர்கள். நீங்கள் வடக்கு கொண்டு போய் நேராக கிழக்கு விட்டு பிறகு எந்த திசை வேணாலும் நீங்கள் கொண்டே விடலாம், தப்பு கிடையாது. ஆனால் தெற்கு வழியாக கொண்டு செல்லாதீர்கள். அவ்வாறு கொண்டு சென்றால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளிலும் மரங்கள் வளர்க்கும் போது என்றால் வாஸ்து முறை பார்த்து மரம் நெட்டு வளர்த்துங்கள். அதே மாதிரி தண்ணீர்கள், கழிவு நீர் தண்ணிகள் கொண்டு செல்லும் போது வாஸ்து பிரகாரம் எந்த டைரக்ஷனில் கொண்டு போனால் நல்லது என்று பார்த்து அமைத்து அமைத்து விடுங்கள். அப்பதான் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆரோக்கியமாக இருப்பார்கள், செல்வ நிலை உயரும். சரிங்களா? அந்த மாதிரி அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. நம்மக்கிட்ட வாஸ்து பார்க்கணும் மற்றும் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர்களுக்கு ஃபோன் செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.